ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடியில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் ஜெயந்தி கண்ணன் தனியார் ஹாஸ்பிட்டலில் ஒரே ஊசியை அனைத்து நோயாளிகளுக்கும் பயன்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பாக நோயாளி ஒருவர் டாக்டர்களிடம் கேட்டார். அவரது குற்றச்சாட்டை டாக்டர்கள் திட்டவட்டமாக மறுத்தனர். இது தொடர்பான வீடியோவை நோயாளி வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இது குறித்து மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சொல்றது நானு இல்லை
நீங்கள் நல்லா சொன்னீங்க. இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக இப்படி பேசக்கூடாது, சரியா?
சார்,
எனக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் சிரஞ்சு முதற்கொண்டு மாற்றாம போட சொல்றீங்கிறத சொல்லியிருக்காளு, சரியா?
அப்படியெல்லாம் போட சொல்ல மாட்டேன்.
அன்னைக்கு ஃபோனில் பேசணும், நான் தான் பேசினேன்.
தெரியுது எனக்கு, தெரியுது
என்னம்மா நாங்கள் அப்போல்லாம் போடல நீங்கள் சொன்னீங்க, இது என்ன தப்ப மேடம்? சொல்லுங்கள் மேடம்.
தம்பி.
அப்போல்லாம் நாங்கள் பண்ணலன்னு சொன்னீங்களா மேடம்? இது என்ன மேடம்?
எடுமா, புது சிரிஞ்சு எடுமா, எல்லாத்தையும் எடுத்து போடுமா. நான் எத்தனை நாளா சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்கள் நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ஊரில் பூரா சாகணும்.
ஏன் அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஆ என்ன அப்படி பேசக்கூடாதுன்னா பத்து ரூபா ஊசி தானே?
புனிதமான தொழில் எப்படி சார்?
ஆ பத்து ரூபா ஊசி தானே, சேர்த்தனை காசு வாங்குறியா?
பண்ணலப்பா. எப்பா, எல்லாருக்கும் நீடில் புது நீடில் தான்ப்பா.
எங்க எங்க நீடில் புண்ணு சிரஞ்சு எதுக்கு மாற்ற முடிக்கிறியா? ஒரே ஆளுக்கு மாய்யா போட்டு போட்டு அப்படியே போட்டுருக்கேன்னா சுடு தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணி.
இல்ல, அப்படியெல்லாம் போடல. போராச்சு. டியூப் சிரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிரிஞ்சு போடுறாச்சு.
ஆ.
ஆயிரம் தடவை சொல்றேன்ல.